newasthiram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல நடந்து கொண்டிருக்கின்ற மகா கும்பமேளா பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மகா கும்பமேளா மகா கும்பமேளான்னா என்னது, அது எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க, எதனால கொண்டாடுறாங்க, இவ்வளோ மக்கள் ஆன்மீக பக்தர் கோடிக்கணக்கில் ஒரு இடத்துல திரள்றாங்களே, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது இப்போ முன்னாடி என்னன்னா, வட இந்தியாவில் பார்த்தோன்னா நம்ம எப்படி திருவிழா எங்கே கொண்டாடுறோமோ அது மாதிரி வட இந்தியாவில் புனித நீராடுறது வந்து ஒரு பெரிய திருவிழாவாக இருக்கும். அது மாதிரி தான் மகா கும்பமேளா ஆறு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளா. அதே மாதிரி பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பூரண கும்பமேளா. இதுல வந்து ஒட்டுமொத்த சிவனடியார்கள், சாதுக்கள், நாக சாதுக்கள், அப்புறம் சன்னியாசிகள், அப்புறம் பண்டிதர்கள் எல்லாருமே ஆன்மீக பக்தர்கள், பொதுமக்கள் எல்லாரும் வட இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் உள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அந்த ஒரு இடத்துல திரண்டு புனித நீராடுறது, அதாவது குளிக்கிறது, புனித நீராடுறது தான் வந்து மகா கும்பமேளா. இது வந்து நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது, அதுதான் மகா கும்பமேளா. இது வந்து ம மகா கும்பமேளா நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு ஒரு முறை வரும், மிகப்பெரிய சிறப்பு இது. ஆனா ஒருத்தர் ஒரு முறை தான் பார்க்க முடியும், திருப்பி பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ நாள் தான் வாழ முடியும். அது மட்டும் இல்லாம இதே மகா கும்பமேளாவுக்கு முன்னாடி ஆறு வருடத்திற்கு ஒரு முறையும், பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி கூட இருக்குது. அப்ப எந்த மாதிரி கும்பமேளா நடக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப நடக்குது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா. அதுல பார்த்தோன்னா நாலு விதமான கும்பமேளா இருக்குது, நாலு இடத்துல நடக்குது. அந்த நாலு என்னன்னா ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, நாசிக் அப்படின்ற நாலு இடத்துல வந்து இந்த கும்பமேளா நடக்குது. அது மட்டும் இல்லாம நாலு விதமான கும்பமேளா அப்படின்னு சொன்னாக்கா, ஃபர்ஸ்ட் அர்த் கும்பமேளா, அது மட்டும் இல்லாம பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா, மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லிட்டு நாலு விதமா நாலு இடத்துல நாலு விதமா கும்பமேளா நடக்கும். இந்த நாலு விதமான கும்பமேளா, அர்த் கும்பமேளா வந்து ஆறு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளா. இது வந்து ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜ்ல மட்டும்தான் நடக்கும். இந்த ஆறு வருடத்திற்கு ஒரு முறை வந்து நடக்கக்கூடிய கும்பமேளா. இந்த கும்பமேளாவிலையும் எல்லாரும் ஆன்மீக பக்தர்கள், சிவனடியார்கள், நாகசாதுக்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி எல்லா உலகம் ஃபுல்லா வாழக்கூடிய அத்தனை ஆர்வலர்களும் ஒரு இடத்துல நின்று ஒரு இடத்துல ஒன்று திரண்டு புனித நீராடுறது தான் இது வந்து ஆஹ் அர்த் கும்பமேளா. அதே மாதிரி பூரண கும்பமேளா வந்து பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்குது. அந்த பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பூரண கும்பமேளா பார்த்தீங்கன்னா நாலு இடத்துலையுமே நடக்கும். அதாவது ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, நாசிக் அப்படின்னு சொல்லி நாலு இடத்துலையும் நடக்கக்கூடியது தான் இது பூரண கும்பமேளா. மக் கும்பமேளா இது பார்த்தீங்கன்னா இந்த மக் கும்பமேளா வந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடியது. இது வந்து பிரயாக்ராஜில் மட்டும்தான் நடக்கும். இந்த வந்து ஜனவரி மாதத்துல நடக்கும். இது ஒவ்வொரு வருடமும் நடக்கணும். அப்பயும் வந்து ஆன்மீக பக்தர்கள் எல்லாம் அங்கே வந்து புனித நீராடுவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் குறையாவே தான் இருக்கும், ஏதோ கோடிகளில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி மகா கும்பமேளா, அந்த மகா கும்பமேளா வந்து பன்னெண்டு பூரண கும்பமேளாவுக்கு பிறகு வரக்கூடியது தான் வந்து மகா கும்பமேளா. அதுவும் பிரயாக்ராஜில் தான் நடக்கும். அப் அதுதான் இப்போது நடந்துட்டு இருக்கு. இது வந்து நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முறை நடக்கிறதுனால இது மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா அந்த இடத்துல வந்து புனித நீராடுறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா நூத்தி நாற்பது பன்னெண்டு பூரண கும்பமேளா, அதாவது ப பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாடக்கூடியது தான் பூரண கும்பமேளா. அந்த பன்னெண்டு பூரண கும்பமேளாவுக்கு அப்புறம் வர்றது தான் வந்து மகா கும்பமேளா. இது யோசிச்சு பார்க்கணும். நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு அப்புறம் வரக்கூடிய இந்த மகா கும்பமேளாவில் புனித நீராடுறது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மனிதனாக பிறந்தா ஒரே ஒரு கும்பமேளா, மகா கும்பமேளா தான் பார்க்க முடியும். ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த ஒரு மகா கும்பமேளா, அந்த சிறப்பு வாய்ந்த மகா கும்பமேளா தான் இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்துல நடந்துட்டு இருக்கு. இது போல கோடிக்கணக்கான அகோரிகள், சிவனடியார்கள், நாக சாதுக்கள், பொதுமக்கள், ஆன்மீக பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பண்டிதர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு இடத்துல ஒண்ணு தேடுறாங்க பார்த்தீங்களா? அதுவும் நான் பல கோடிக்கணக்கான நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள். அவங்கெல்லாம் எங்க அகோரிகளா எங்க இருக்காங்க, எந்த இடத்துல இமயமலையில எந்த இடத்துல இருக்காங்கன்னே தெரியும். ஆனா மொத்த பேரும் அந்த நாக சாதுக்கள் இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனா திடீர்னு எல்லாரும் ஒரே இடத்துல சேர்ந்து ஒரு இதில் தான் புனித நீராடுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இதுதான் மகா கும்பமேளா. அது எப்படி இங்க நடக்குது? நாலு விதமான கும்பமேளா அந்த நாலு இடத்துல தான் நடக்குது. அது எந்த இடம்னு சொல்லியிருக்கோம். அந்த நாலு விதமான கும்பமேளா நாலு இடத்துல நடக்குது இல்லையா? அப்ப எல்லாரும் ஒண்ணு திரள்றாங்களே, அதுக்கு காரணம் என்ன? கண்டிப்பா ஒரு காரணம் இல்லாம அந்த மாதிரி அங்க ஒண்ணு சேர மாட்டாங்க. அதுவும் யாரு? சிவனடியார்கள், ஆன்மீக பக்தர்கள், ஆஹ் பண்டிதர்கள், ஒட்டுமொத்த இந் ஆஹ் ஆர்வலர்கள், மக்கள் எல்லாம் உலகம் ஃபுல்லா வாழக்கூடிய அனைத்து பக்தர்களும் ஒரு இடத்துல திரள்றாங்களே, அப்ப கண்டிப்பா காரணம் இல்லாம அந்த மாதிரி ஒரு இடத்துல திரள மாட்டாங்க, அந்த புனித நீராட மாட்டாங்க. அப்ப என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு முறை இந்திரன் வந்து தன்னுடைய ஐராவத யானையின் மீது ஏறி ஆஹ் ஊர்வலம் வந்திருக்காரு. அப்போ ஊர்வலம் வரும்போது அவருக்கு எதிரில் வந்து துர்வாச முனிவர் வந்திருக்காரு. துர்வாச முனிவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த இந்திரனை பார்த்து ஆஹ் ஒரு மாலை வந்து பரிசாக கொடுத்திருக்காரு. அந்த மாலை பார்த்தோன்னா ரொம்ப அபூர்வ சக்தி வாய்ந்த மிகவும் முக்கியமான நல்ல ஒரு மாலை. அந்த மாலையை வந்து இந்திரனுக்கு பரிசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துர்வாச முனிவர் வந்து இந்திரன் கிட்ட கொடுக்க வந்திருக்காரு. அப்ப இந்திரன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய ஐராவத யானையின் மேல உட்காந்துக்குனே வந்து அந்த மாலையை வாங்கியிருக்கு. அதுவும் மா அந்த மாலையை வந்து யானையிலிருந்து கீழே இறங்கி அது கையில வாங்காம என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, துர்வாச முனிவர் கையில இருக்கிற மாலையை வந்து தன் ஐராவத யானையோட தும்பிக்கையால வாங்க சொல்லியிருக்காரு. அந்த யானை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, துர்வாச முனிவர் கையில இருந்து வாங்கிய மாலையை அப்படியே கீழே போட்டு காலில் போட்டு மெதசி அப்படியே இழுத்து பிச்சு அப்படியே நாசவாசம் பண்ணியிருக்கு. அதை பார்த்த துர்வாச முனிவருக்கு ரொம்ப கோபம் ஆயிட்டு இருக்கு. என்னடா அப்படின்னா, அந்த மாலை வந்து ரொம்ப புனிதமானது, இருக்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த மாலை, இது வந்து அவருக்கு கொடுக்கணும், பரிசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த துர்வாச முனிவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஒரு அவமானமா ஆயிப்போச்சு. என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டேன் இந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அந்த யானை காலில் போட்டு மிதிச்சு பிச்சு எடாசும் போது ரொம்ப கோபமாயிடுச்சு. இருக்கிறதுலே வந்து துர்வாச முனிவர், முனிவர்களிலே துர்வாச முனிவருக்கு ரொம்ப கோபமான ஒரு முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம். அந்த கோபம் அதிகமானதுனால என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்திரன் இந்த ரொம்ப கோபமா திட்டிட்டு, அது மட்டும் இல்லாம தேவர்களுக்கே இந்திரன் செய்த தவறால ஒட்டுமொத்த தேவர்களுக்கே சாபம் விட்டுருக்காரு. ஏன்னா துர்வாச முனிவர் விடக்கூடிய சாபம் அப்படியே பலிக்குமா. அப் அதனாலதான் வந்து அவர்கிட்ட யாருமே சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் வந்து எல்லாருமே அசுரர்கள் வந்து யாருமே வந்து அவர்கிட்ட மட்டும் சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்களாம். அப்படியாப்பட்ட துர்வாச முனிவர்கிட்ட வந்து இந்திரன் வந்து சாபம் வாங்குறாரு. அப்ப துர்வாச முனிவர் என்ன பண்றாரு, இந்திரனுக்கு மட்டும் சாபம் விடாம ஒட்டுமொத்த தேவர்களுக்குமே சாபம் விடுறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஆஹ் அகங்காரம் பிடிச்சி இப்படி நடக்கிற இந்திரன் தேவர்களாய் நீங்க ஒட்டுமொத்த பேர் தேவர்களுக்கும் வந்து சக்தி இல்லாம, பலம் இல்லாம, பொருள் செல்வம் இல்லாம ஆஹ் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாரு. இந்த சாபம் வந்து பாத்தீங்கன்னா மற்றவர் முனிவர்களை காட்டிலும் துர்வாச முனிவர் விடக்கூடிய சாபம் அப்படியே பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி பலிச்சிருச்சு. என்னன்னா, ஒட்டுமொத்த தேவர்களுக்கும் வந்து கையில ச பொருள் செல்வம் எதுவும் இல்லாமல் சக்தியும் எல்லாத்தையும் இழந்து போய் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்னன்னா, அசுரர்களோட சக்தி வந்து பெரிய லெவல்ல ஆயிப்போச்சு. ஏன்னா இவங்க கிட்ட எல்லாமே இழந்து போட்டுனே அசுரர்களோட ஆட்டம் வந்து பெரிய லெவல்ல ஆயிப்போச்சு. எங்க பார்த்தாலும் தேவர்கள் நடத்தக்கூடிய யாகம் அதுலெல்லாம் போய் ஒடிக்கிறது, இது பண்றது, அவங்கள அச்சுறுத்துறது, சிறைப்பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அசுரர்களோட ஆட்டம் பெரிய அளவில் ஆயிடுச்சு. இது தாங்க இந்த கஷ்டத்தை தாங்க முடியாத அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து மகாதேவனிடம் மகாவிஷ்ணுகிட்டையும் போயிட்டு, எங்களால் இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாங்க முடியல, அசுரர்களோட அச்சுறுத்தல் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கு, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் முறையிடுறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, மகாதேவனும் மகாவிஷ்ணு இருவரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க, ஆலோசனை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் நீங்க பாற்கடலில் இருந்து இருக்கக்கூடிய அந்த அமிர்தத்தை சாப்பிட்டோம்னா அப்படின்னு சொன்னா உங்களோட எல்லா பிரச்சனையும் நீங்கி நல்லா இருக்குங்க, விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்றாங்க. இந்த அறிவுரை சொன்ன உடனே அதற்கான ஆயத்தமாகறாங்க. யாரு? தேவர்கள் எல்லாருமே ஆயத்தமாகறாங்க. அப்ப என்னன்னா இந்த விஷயம் வந்து அசுரர்களுக்கும் தெரிஞ்சிருது. அசுரர்களுக்கு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா இவங்க கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இந்த விஷயத்துல வந்து நாங்களும் வருவோம், ஏன் அப்படின்னு சொன்னா இது சாகாத வரம், நல்ல பலம் வாய்ந்தது, இந்த அமிர்தம் கிடைக்கிறதுன்றதே பெரிய அதிசயம். அப்படியேப்பட்ட அதிசயமான ஒரு விஷயத்தை நம்மளும் எடுத்துக்கணும் அப்படின்னா இன்னும் தேவர்களை விட நம்மளுக்கு அதிக சக்தி வாய்ந்த ஒரு இதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்கள் என்ன பண்றாங்க, இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போடுறது அதே மாதிரி தேவர்களால அந்த அசுரர்களை வேணான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்கு பலம் சக்திகள் குறைவா இருக்கிறதுனால அவங்கள எதிர்த்து பேசுற அளவுக்கு இல்லாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே, நீங்களும் நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சி அதில் வரக்கூடிய அமிர்தத்தை எடுத்து சரி பாதியா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தேவர்களும் அசுரர்களும் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பாற்கடலிலிருந்து கடைந்து வரக்கூடிய அந்த அமிர்தம் வந்து ஆளுக்கு பாதியா சரி பாதியா பிரிச்சு ஆளுக்கு பாதி எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அசுரர்களும் சரி தேவர்களும் சரி ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. என்னது, பாற்கடலை கடையக்கூடிய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ வந்து தேவர்கள் வந்து ஆஹ் வாசுகி பாம்போட வால் பகுதியை பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அசுரர்கள் வந்து வாசுகி பாம்போட தலைப்பகுதியை பிடிச்சி ஆஹ் மந்தார மலையை வந்து மத்தா வச்சு கடைய ஆரம்பிச்சுட்டாங்க. பாற்கடலை கடையிறாங்க. தொடர்ந்து கடைஞ்சிருக்கிறாங்க. பல வருடமா இந்த ப்ராசஸ் வந்து நடந்துருக்கு. நிறைய கடைஞ்சினே இருக்காங்க. இந்த கடைஞ்சி அப்போது இந்திரனின் ஐராவத யானையும் காமதேனுவும் கற்பக விருட்சமும் புஷ்பக விமானமும் பாரிஜாத மரமும் செந்தாமரை மலர் மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அந்த மலையை வந்து க மத்தா கொண்டு கடைஞ்சி பாற்கடலை கடைஞ்சினே இருக்கும்பொழுது என்ன பண்ணுது, ஆழகால விஷம் வந்து வருது. அந்த ஆழகால விஷம் வந்த உடனே தேவர்களும் அசுரர்களும் அதை கண்டு அப்படியே அஞ்சு ஓடுறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே ஓடுறாங்க. ஏன்னா அந்த மாதிரியான விஷம். அந்த விஷம் வந்த உடனே எல்லாரும் செதறி ஓடிய பிறகு என்ன பண்றாங்க, சிவபெருமான் தோன்றி சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த ஆழகால விஷத்தை எடுத்து குடிச்சிடுறாரு. குடிச்ச பிறகு திரும்பவும் ஆஹ் வந்து பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட டார்கெட் வந்து அந்த அமிர்தத்தை எடுக்கிறது தானே இவங்களோட டார்கெட்டு. அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து எல்லா தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து மந்தார மலையை வந்து விஷ்ணு பகவான் ஆமை வடி உருவம் எடுத்து மந்தார மலையை தாங்கி பிடிச்சுன்னு இருக்கும்போது ஆஹ் வாசுகி பாம்பை கொண்டு கயிறா கொண்டு ஆஹ் மீண்டும் பிடிச்சி வேகமாக கடைய ஆரம்பிக்கிறாங்க. கடையும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவங்களோட எதை எதிர்பார்த்து கடைஞ்சின்னு இருக்காங்களோ அந்த அமிர்த கலசத்தை ஏந்தின்னு தன்வந்திரி பகவான் வந்து தோன்றாரு. அப்போ வந்த உடனே என்ன பண்ண, அளவுக்கு அதிகமான சந்தோஷம் யாருக்கு, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் வந்து அளவுக்கு அதிகமான சந்தோஷம் வந்துடுது. அந்த சந்தோஷம் தாங்க முடியாம எல்லாம் திக்குமுக்காடி நிக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த அசுரர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. ஆஹா, இவ்வளவு நாள் நமக்கு அடிமை மாதிரி இருந்தாங்க, நம்ம சொல்றதுக்கு நம்ம அடிச்சு தெருத்துனா நம்ம சிறைப்பிடிச்சா எல்லாமே கேட்குற மாதிரி இருந்தாங்க தேவர்கள். இதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கான பலமும் அவங்களுக்கான செல்வம் எல்லாமே வந்துருமே, அப்படி வந்துட்டா நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்ச அசுரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அமிர்தத்தை வந்து அவங்க சாப்பிடவே கூடாது, அதுக்கு முன்னாடி அது மொத்தத்தையுமே நாம தட்டி பறிச்சு நம்ம அசுர குலம் மட்டுமே நல்லா இருக்கணும், அசுரர்கள் மட்டுமே ஆட்சி செய்யணும், அப்ப நம்ம மட்டுமே சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அப்படி எண்ணம் வந்த உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த இது அமிர்த கலசத்தை வந்து நாம எடுத்து புடுங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சி பண்றாங்க. யாரு, அசுரர்கள். அப்ப அந்த முயற்சி பண்ணும்போது தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இது மட்டும் தான் நமக்கு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா, இந்த அமிர்த கலசம் வந்து நம்ம எடுத்து நம்ம தான் சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம எல்லாமே நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்றாங்க. அப்ப தேவர்கள் எல்லாரும் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் சேர்ந்து திரும்பியும் என்ன பண்றாங்க, அங்க பாற்கடலை கடையிறதுக்கு எப்படி வாசுகி பாம்பு தலையும் வாழையும் பிடிச்சி மந்தார மலையை போட்டு மத்தா போட்டு கடைஞ்சி அந்த அமிர்தத்தை எடுத்தாங்களோ அதே மாதிரி திரும்ப என்ன பண்றாங்க, தேவர் ஒரு பக்கம் அசுரர் ஒரு பக்கம் ஒன்றாக சேர்ந்து சண்டை போடுறாங்க. இப்ப எனக்கு தான் உனக்கு தான் சொல்லி மிகப்பெரிய போர் நடக்குது. அந்த போர் நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இது பெரிய லெவலில் போர் நடந்துனே இருக்கு. ஏன்னா இது இது சால் சாவா வாழ்வான்ற ஒரு பிரச்சனை இல்லையா, அதனால நடந்துன்னு இருக்குது. அப்ப என்ன பண்றாங்க, உடனே மோகினி அவதாரம் எடுத்து அந்த கலசத்தை வந்து விஷ்ணு பகவான் காப்பாற்றி எடுத்துன்னு போறாரு. அப்ப அந்த க விஷ்ணு பகவான் அதை எடுத்து கிளம்பி போகும்போது எல்லா அசுரர்களும் துரத்துறாங்க. துரத்தும் போது அதுல இருந்து செதறி கீழே விழுந்த ஒரு நாலு துளிகள் பார்த்தீங்கன்னா அந்த அமிர்த கலசத்திலிருந்து கீழே விழுந்த நாலு துளிகள் தான் வந்து நாலு இடமா இப்ப மாறி இருக்கு. நாம இப்ப கும்பமேளாவா நடந்துட்டு இருக்க பார்த்தியா, ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக்கு, அப்புறம் பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு நாலு இடத்துல நாலு விதமா நடக்குது பார்த்தீங்கன்னா. அதுக்கு காரணம் அந்த மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்த கலசத்தை ஏந்தி ஓடும் பொழுது அதுல இருந்து செதறி விழுந்த நாலு துளிகள் தான் நாலு இடமா. அந்த நாள வந்து ஒட்டுமொத்த சாதுக்களும் நாக சாதுக்கள், ஒட்டுமொத்த சிவனடியார்கள், ஆன்மீக பக்தர்கள், அப்புறம் மக்கள் எல்லாருமே ஒரு இடத்துல திரண்டு அந்த இடத்துல புனித நீராடுறாங்க. அந்த இடத்துல புனித நீராடினாங்கன்னா நேரடியாக நம்ம என்னென்ன சா தவறு செஞ்சிருந்தோம், எந்த இது செஞ்சிருந்தாலும் நேரடியாக சொர்க்கத்துக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து அனைத்து சிவனடியார், சாதுக்கள், பண்டிதர்கள் எல்லாரும் மற்றும் மக்கள் எல்லாரும் ஒரு இடத்துல புனித நீராடுற இடம் தான் வந்து அந்த இடம். இந்த நாலு இடம் மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளா நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு ஒரு முறை வருவதால் இது பெரிய விஷயம். அந்த கும்பமேளா தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதே ரெண்டு விதமா சொல்றாங்க. அது இன்னொரு விதம் எப்படி அப்படின்றதையும் நம்ம திரும்ப பார்க்க போறோம். ஓகே, இதுவரையில நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னா நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நம்ம வந்து வீடியோ போட முடியும். ஓகே நண்பர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே உங்க நண்பர்களும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இதை ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, ஓகே பாய்.